வணக்கம். இன்றைக்கி நாம் GREEN APPLE சேனலில் தமிழ் இலக்கண பகுதியில் பார்க்க போகிற topic வந்து vinaisol. 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள அனைத்து இலக்கண பகுதிகளையும் பார்த்துட்டு வரோம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உள்ள வீடியோஸில் சொல்னா என்ன, சொல்லோட வகைகள், அதில் வந்து இலக்கண வகைப்படி உள்ள சொல்லில் பெயர்ச்சொல், vinaisol, இடைச்சொல், உரிச்சொல் பற்றி பார்த்தோம். பெயர் சொல்னால் என்னென்னு ஆல்ரெடி பார்த்துட்டோம். அடுத்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து vinaisol. வினைச்சொல்னால் என்ன, அதோட வகைகள் பற்றி பார்க்க போகிறோம். vinaisol அப்படிங்கிறதுனா என்னென்னா ஒரு வினையை குறிக்கும் சொல் vinaisol. எந்த ஒரு செயலை குறித்தாலும் சரி அதுதான் வந்து vinaisol. பார்க்குறது, பேசுகிறது, நடக்கிறது எல்லாமே வந்து ஒரு வினை தான். இப்போ நம்ம அந்த வினைச்சொல்லோட வகைகள் பற்றி பார்ப்போம். vinaisol வந்து இரண்டு வகைப்படும். ஒன்று வந்து வினை முற்று, இன்னொன்று வினையெச்சம். அந்த vinaisol வந்து முற்று பெற்று இருந்தால் அது வந்து வினை முற்றுன்னு சொல்கிறோம். அதுவே அந்த vinaisol முற்று பெறாமல் இருந்தால், அதாவது பக்கத்தில் ஏதோ ஒரு வார்த்தை வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அதுதான் வந்து வினை எச்சம். இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தா இன்னும் ஈஸியாக புரியும். இப்போ நட அப்படிங்கிறது ஒரு வினை, அதாவது நடத்தல்ங்கிறது ஒரு வினை. இப்போ நடந்தான் அப்படிங்கிறது தான் வினை முற்று. அதுக்கு பக்கத்தில் எதுவும் வராது, நடந்தான் அதோட முற்று பெற்றுட்டு அது முடிஞ்சிட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா நடந்து அப்படின்னு இருக்குது. அதுக்கு அது வந்து சொல்லும்போதே முற்று பெறலை அப்படிங்கிறது தெரியுது. நடந்து சென்றான், நடந்து வந்தான், என்ன வேணாலும் பக்கத்தில் வரலாம். அந்த மாதிரி முற்று பெறாமல் இருக்கிறதுனால தான் இது வினையெச்சம். இப்போ இந்த வினையெச்சத்தில் பார்த்தீங்கன்னா நடந்து வந்தான் அப்படிங்கிறது பக்கத்தில் வர்ற சொல்லும் ஒரு வினை சொல்லாக தான் வரும். பின்னாடி வர்ற சொல் ஒரு வினை சொல்லாக இருந்தால் தான் அது வந்து வினையெச்சம். நடந்து வந்தான், வந்தான் அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல் தான். நடந்து சென்றான் அப்படின்னா சென்றான் அப்படிங்கிறது ஒரு வினையெச்சம். இதுவே பக்கத்தில் ஒரு பெயர்ச்சொல் வந்துச்சுன்னா அது வந்து பெயரெச்சம். இப்போ அது நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. வினையெச்சம், வினை முற்றுனா நடந்தான் அப்படின்னு முடிஞ்சிருக்கிறதுனால அது வினை முற்று. வினையெச்சம்ங்கிறது வந்து நடந்து சென்றான், நடந்து வந்தான் அப்படின்னு பக்கத்தில் ஒரு சொல் வர்ற மாதிரி இருந்தால் அது வந்து வினையெச்சம். இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் அந்த எச்சம், வினையெச்சத்தோட வகைகள் இதெல்லாம் பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு வினைமுற்றுனா என்ன, வினையெச்சம்னா என்னன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வினைமுற்றோட வகைகள் மட்டும்தான் பார்க்க போகிறோம். வினைமுற்று பார்த்திங்கன்னா இரண்டு வகைப்படும். ஒன்று வந்து தெரிநிலை வினைமுற்று, இன்னொன்று குறிப்பு வினைமுற்று. தெரிநிலை வினைமுற்றை எப்படி கண்டுபிடிக்கிறது, குறிப்பு வினைமுற்றை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வினைமுற்றுனா என்னன்னு தெரிஞ்சது, அதாவது முடிவு பெற்றிருக்கும், அதுதான் வினைமுற்று. இப்போ ஃபஸ்ட்டு தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று பற்றி பார்ப்போம். தெரிநிலை வினைமுற்றுனா என்னென்னா ஒரு சொல் எடுத்துட்டோம்னா அதில் வந்து செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்பவன், கருவி, நிலம், இதில் கருவிங்கிறத ரெண்டு தடவை போட்டிருக்கேன், ஒரு தடவை வந்து செயல்ங்கிறது வரும். செய்பவன், கருவி, நிலம், காலம், செயல், செய்பொருள் இந்த ஆறையும் வந்து தெளிவாக உணர்த்தினால் அதுதான் தெரிநிலை வினைமுற்று. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போம், அது மூலயமா உங்களுக்கு ஈஸியாக புரியும். உழுதான் அப்படிங்கிற சொல்ல எடுத்துப்போம். உழுதான் அப்படின்னா செய்பவன் யார்? இங்கே உழவன். கருவி என்ன? அந்த உழவு செய்கிறதுக்கு பயன்படுத்துகிற கருவி தான் வந்து இங்கே கருவி. அதே போல் நிலம் வந்து விளை நிலம், வேளாண்மை செய்ய பயன்படும் நிலம் தான் இங்கே நிலம். இதே போல் காலமும் தெளிவாக தெரியுது. உழுதான் அப்படிங்கும்போது இறந்த காலம். இதே போல் ஆறையும் தெளிவாக உணர்த்துனுச்சுன்னா அதுதான் வந்து தெரிநிலை வினைமுற்று. இந்த தெரிநிலை வினைமுற்று பார்த்திங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிக்கணும்னா அந்த ஆறையும் கம்பேர் பண்ணியெல்லாம் ஆறையும் ஒன்று ஒன்றா வச்சு பார்த்தெல்லாம் கண்டுபிடிக்க தேவையில்லை. ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு அது காலத்தை தெளிவாக உணர்த்தும். அதை அந்த பாயிண்ட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. டெஃபினேஷனுக்காக தான் அந்த ஆறையும் சொல்லி சொன்னேன். மற்றபடி நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா காலத்தை தெளிவாக உணர்த்தும். தெரிநிலை வினைமுற்றுங்கிறது காலத்தை தெளிவாக உணர்த்தும். இப்போ உழுதான் அப்படிங்கும்போது அது இறந்த காலம்னு தெரியுது. அந்த இறந்த காலம் அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடிஞ்சால் அது வந்து தெரிநிலை வினைமுற்று. அந்த காலத்தை கண்டுபிடிக்க முடியலைன்னா அது வந்து குறிப்பு வினைமுற்று. அடுத்து குறிப்பு வினைமுற்று பார்த்துட்டு சில எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். அப்போ உங்களுக்கு இன்னுமே நல்லா தெளிவாக புரியும். அடுத்தது குறிப்பு வினைமுற்றில் பார்த்தீங்கன்னா காலம் காட்டாது, அந்த ஆறுமே நம்மளுக்கு தெளிவாக உணர்த்தாது. இப்போ பொன்னன் அப்படிங்கிறது வந்து பொருட்களை உடையவன் அப்படின்னு அர்த்தம், பொன்னை உடையவன் அப்படின்னு அர்த்தம். அதனால இது வந்து குறிப்பு வினைமுற்று. அடுத்து மதுரையான் அப்படிங்கும்போது ஒரு இடத்தை மட்டும்தான் சொல்லுது, மதுரையை சேர்ந்தவன் அப்படிங்கிறத குறிக்குது. அதே போல் சித்திரையால் அப்படின்னா சித்திரையில் பிறந்தவள் அப்படிங்கிறத குறிக்குது. கண்ணன் அப்படின்னா கண்களை உடையவன் அப்படின்னு அர்த்தம். அதே போல் நல்லன் அப்படின்னா குணத்தை மட்டும் குறிக்குது. இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை மட்டும் குறித்து வந்து காலத்தை காட்டலைன்னா அதுதான் வந்து குறிப்பு வினைமுற்று. காலத்தை தெளிவாக உணர்த்தலைன்னா அது வந்து குறிப்பு வினைமுற்று. அதுவே காலத்தை தெளிவாக உணர்த்துனுச்சுன்னா அது வந்து தெரிநிலை வினைமுற்று. ஃபஸ்ட்டு வினைமுற்றுனா என்னன்னு பார்த்தோம். இங்கே முற்று பெற்று இருந்தால் அதுதான் வந்து வினைமுற்று. வினைமுற்றுல இரண்டு வகை, ஒன்று தெரிநிலை வினைமுற்று, இன்னொன்று குறிப்பு வினைமுற்று. இதில் தெரிநிலை வினைமுற்றுங்கிறது காலத்தை தெளிவாக உணர்த்தும். காலம் காட்டுனுச்சுன்னா அது தெரிநிலை வினைமுற்று, காலத்தை காட்டலைன்னா அது குறிப்பு வினைமுற்று. இப்போ எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம், அதில் நீங்களே கெஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த எடுத்துக்காட்டுகள் இருக்கு இல்லையா, அந்த எடுத்துக்காட்டுகளில் நீங்களே பாருங்கள், இது வந்து தெரிநிலை வினைமுற்றா இல்லை குறிப்பு வினைமுற்றான்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா அப்படின்னு. இப்போ ஓடுகின்றான் அப்படிங்கிற சொல்லு இருக்குது, இது தெரிநிலை வினைமுற்றா குறிப்பு வினைமுற்றா? இப்போ ஓடுகின்றான் அப்படிங்கிற சொல்லில் பார்த்தீங்கன்னா நிகழ்காலத்தை குறிக்குது. அப்போ இது வந்து தெரிநிலை வினைமுற்று. அடுத்து அழகன் அப்படிங்கிறது ஒரு பண்பை குறிக்குது, ஆனால் வந்து அதில் என்ன தெரியலைன்னா காலம் தெரியலை, அப்போ இது குறிப்பு வினைமுற்று. அடுத்து ஓவியன், ஓவியன்கிற சொல் பார்த்தீங்கன்னா நீங்களே கெஸ் பண்ணுங்கள், இது வந்து குறிப்பு வினைமுற்று. அடுத்து படிப்பான், இது படிப்பான் அப்படின்னா எதிர்காலத்தை காட்டுது. ஸோ வந்து இது தெரிநிலை வினைமுற்று. கோழியூரான், கோழியூரை சேர்ந்தவன் அப்படிங்கிறதுனால காலத்தை காட்டலை அப்படிங்கிறதுனால இது குறிப்பு வினைமுற்று. அடுத்து தொடுத்தால், இது இறந்த காலத்தை காட்டுது. ஸோ இறந்த காலத்தை காட்டுறதுனால இது தெரிநிலை வினைமுற்று. அவ்வளோதாங்க. இந்த எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா புரியும். நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, இந்த தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறது தான். இந்த எடுத்துக்காட்டுகள் மூலமாக உங்களுக்கு அது ஈஸியாக தெரிஞ்சிருக்கும். அடுத்த வீடியோவில் வந்து குறிப்பு வினைமுற்று வினை எச்சம் பற்றி பார்ப்போம், வினை எச்சத்தோட வகைகள் பார்ப்போம். இந்த மாதிரி தமிழ் இலக்கண பகுதிகளை தெரிஞ்சுக்கணும். அப்புறம் மேலும் வந்து மேக்ஸ் ஷார்ட்கட்ஸ், அதே போல் வந்து ஜிகே ஷார்ட்கட்ஸ் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே போல் மேலும் பல வீடியோஸ் நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.